வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம நவீனை வந்து போலீஸில் வந்து சிக்க வைக்கிறாங்க நம்ம சந்திரா. ஆனால் நம்ம நவீன் வந்து அந்த போலீஸுக்கே டிமிக்கி கொடுத்து வீட்டிலேருந்து தப்பி நம்ம கார்த்தியை வந்து பார்க்குறாங்க. கார்த்தி வந்து நீ இப்போ இருக்க பாதுகாப்பான இடம் எங்கள் சாமுண்டேஸ்வரி அத்தை வீடு தான், அங்கே கண்டிப்பாக போலீஸ் எல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா சந்திரா வந்து அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல தேடணும் அப்படின்னு வந்து தோணாது. ஆனால் உங்கள் அத்தை சந்திரா இவங்க கண்ணுலெல்லாம் பட்டா என்ன ஆகும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அதெல்லாம் சிக்காமல் நாங்கள் பார்த்துக்கிடலாம், நீ இப்போதைக்கு அங்கே தான் வரணும், நான் மாமா கிட்ட இந்த விஷயத்த பேசுகிறேன் அப்படின்னு வந்து நம்ம நவீன் வந்து ராஜா ராஜாட்ட பேசுகிறாங்க. நீங்கள் செய்தால் கரெக்டாக இருக்கும் மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம நவீனை வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டிலே தங்க வைக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து எல்லாரும் நம்ம துணி எடுக்க போனோம், பொண்ணுக்கு பட்டு எடுக்க போனோம் அப்படின்னு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து ரெடி ஆகிறாங்க. அப்போ வந்து கிளம்பி போக நேரம் இந்த நேரம் தான் நம்மளுக்கு சான்ஸு அப்படின்னு வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாங்கள் வர லேட் ஆகும் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து துர்காவுக்கு பிடிச்ச பட்டை எடுத்துருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ தான் எடுக்க போகிற நே நேரத்தில் நான் அந்த அச்சியை வ வச்சு சாவி சேர்த்துட்டு வந்தாங்களா, அதை கொண்டு இங்கே சாமுண்டேஸ்வரி வீட்டில் வந்து துறக்க வராங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்க நம்ம நவீன் கண்ணில் வந்து பட்டுருதுங்க. அதோட நவீன் வந்து வீடியோ எவிடன்ஸாக எடுத்து வைக்கிறாங்க. இவங்க களவு செய்ததை எடுத்து வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட காட்டி இந்த கல்யாணத்தை அந்த திருட்டு கும்பலில் வந்து பிடிச்சிறாங்கன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பெரிய பரபரப்பான கட்டத்தில் நம்ம நவீனை வந்து போலீஸ் வந்து பிடிக்கிறதுக்கு வராங்க. இங்கே நவீன் பார்க்குறாங்க, என்னடா இது, நம்ம எங்கே இருந்தாலும் இந்த சந்திரா விடமாட்டா போல இருக்க, என்ன பண்ண அப்படின்னு வந்து தப்பி தப்பதுக்கு நம்ம ராஜா வந்து சொல்லிடுறாங்க, இப்போ உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வர நீ தப்பிடுறனி, அதனால பின் வாசல் வழியாட்டு நம்ம நவீன் வந்து தப்பி ஓடுறாங்க. ஒரு வழியாக நம்ம ராஜாவை பார்க்க நேரம் தான் ராஜா வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு, நீ இப்போதைக்கு இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை. பாதுகாப்பான இடம்னா அந்த சந்திரா இருக்கிற இடத்துல தான் அவள் வந்து தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்க மாட்டா. அப்போனா இது எங்கள் அத்தை வீடு தான் கரெக்டு, நான் அங்கே இருந்தேன்னா அந்த சந்திரா கண்ணில் சிக்கிட்டோன்னா என்ன பண்ண, அதெல்லாம் சிக்க விடாமல் நாங்கள் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜாட்ட வந்து மாமா நீங்கள் வந்து இப்போதைக்கு நவீன் வந்து தங்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை, இந்த சந்திரா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்த விடாமல் இருக்க நவீனை வந்து போலீஸில் சிக்க வச்சிருக்கா, போலீஸும் தேடிட்டு இருக்க. அப்படி இருக்க நேரம் நீங்கள் தான் வந்து எப்படியாவது இங்கே இருக்க சம்மதிக்கணும். என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, சாமுண்டேஸ்வரி கண்ணில் பட்டினா என்ன ஆகும், உங்கள் பேரு கெட்டு கெட்டு போகும், சாமுண்டேஸ்வரிக்கு உங்கள் மேலே இருக்க மதிப்பும் மரியாதையும் கீழே போயிடும், அவனுக்காக நீங்கள் எல்லாம் வந்து அவமானப்படாத தாங்க முடியாத மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜ சொல்கிறாங்க. மாமா அதெல்லாம் நான் நடக்காமல் பார்த்துக்கிடுவேன். இப்போதைக்கு நம்மளுக்கு நவீன் துர்கா கல்யாணம் நல்லபடியாக துர்காவுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கூட நடக்கணும், அதானே முக்கியம். அப்போ நான் இந்த வேலையை பார்த்து தான் ஆகணும். சரி மாப்பிள்ளை நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜாவும் ஒத்துக்கிட்டாங்க. ராஜராஜ ரூமுலே வந்து நவீனை வந்து மறைச்சி வந்து வைக்கிறாங்க நம்ம ராஜா. இந்த சைடு பார்த்தா முத்துவேலு, சிவனாண்டி, நம்ம சந்திரா இவங்க எல்லாம் பயங்கரமான யோசனையாக இருக்காங்க. எப்படி தான் இந்த நவீனை வந்து பிடிக்கணும், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், எக்காரணத்தை கொண்டோ நவீனுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது, நம்ம பா பட்ட பாடெல்லாம் இதுதான், இது வேஸ்ட் ஆகக்கூடாது, இல்லைன்னு வச்சுக்கிடுங்கோ கண்டிப்பாக வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை பழி வாங்க முடியாது, இந்த மகா வாழ்க்கையை நாசாக்குலாம் சாமுண்டேஸ்வரி துடியா துடிப்பால, அதுக்கு தான் இப்படி ஒரு கீழ்த்தரமான வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன், அதை வந்து தட்டி போயிடக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தா வந்து அந்த செந்தில் மாப்பிள்ளை நம்ம துர்காவுக்கு பார்த்துருக்காங்களே, அந்த மாப்பிள்ளையோட போலி அம்மா அப்பா வந்து அந்த அச்சியை கொண்டு வச்சு வந்து சாவியை வாங்கிறாங்க. எப்பண்டா சாமுண்டேஸ்வரி வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து அதை திறந்து அவ்வளோத்தையும் ஆட்டையை போட்டுட்டு நம்ம ஒரே இதுவா இதில் பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் இனி பொண்ணுக்கு பட்டெடுக்க ரெடி ஆகும் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம துர்காவை கூடுறாங்க. அம்மா நான் வரல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, பொண்ணுக்கு பட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும், நீ தான் செலக்ட் பண்ணணும். ஒவ்வொரு பொண்ணுங்களும் எவ்வளோ ஆசையாக பட்டெடுக்கணும்னு கனவோடு இருப்பாங்க, நீ வந்து அப்படி இருக்க மா ஏன் இருக்க மாட்டேங்க தெரியலையே, இப்போ வா போவோம் என் ஃபேமிலியோடன்னு எல்லாரும் வந்து பட்டு எடுக்கிறதுக்கு வந்து போக போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம துர்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம நவீன் வந்து சேஃபான இடத்துல தான் இருக்கான், அதுவும் நம்ம வீட்டில் தான் இருக்கான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ரேவதிக்கும் எல்லாத்துக்கும் தெரியுது. சரி இங்கே இருக்கட்டும், நம்ம அம்மா கண்ணில் மட்டும் நவீனை படாமல் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் நம்ம சாமுண்டேஸ்வரி கால் பண்ணுறாங்க. இந்த கல்யாணத்துக்காக பட்டு எடுக்க போனோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நவீனை வந்து சேஃபாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாங்க. சந்திரா, நம்ம சாமுண்டேஸ்வரி இவங்க எல்லாரும் சேர்ந்து கல்யாணத்துக்காக வந்து பட்டு எடுக்க வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம மாப்பிள்ளை குடும்பமும் நாங்கள் வாரோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இப்போ வந்து நம்ம கூட போனோன்னா அவங்க வீட்டில் வந்து எப்படி திருட முடியும், இப்போ எல்லாருமே பட்டு வந்து எடுக்க போகிற சாக்கில் அங்கே வீடு வந்து காலியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து நகையெல்லாம் ஆட்டை போட்டுட்டு கடைசியில் வந்து போய் அவங்க கூட வேந்து சேர்ந்து எடுத்தது மாதிரி சோவை காட்டிடலாம், முத அவங்க கிளம்பியாச்சுன்னா கேட்டு நம்ம போய் திருட போவோம் அப்படின்னு வந்து நம்ம துர்காவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை, அந்த போலி மாப்பிள்ளை வந்து ரெடியாகி அவங்க அப்பா அம்மாவும் வந்து இந்த நகையை வந்து அவளை வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வீரவை திறந்து அவளத்தையும் ஆட்டையை போட்டுட்டு போகிறதுக்காங்க கங்கணம் கட்டிட்டு போகிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே நம்ம நவீன் இருக்க நேரம் சும்மாயா விடுவாங்க. நவீன் வந்து பார்க்குறாங்க, இவங்க வந்து வரதை என்ன கல்யாணத்துக்கு பட்டெடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் வாராங்கன்னு சொன்னாங்க. அது பிறகு இவங்களுக்கு என்ன வேலை, என்னவோ டவுட்டாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம நவீன் நினைக்கிறாங்க. அதோட வந்து பார்க்க நேரம் வா வா அப்படின்னு வந்து அவர் வந்து அவங்க அப்பா வந்து போலியாக நடிச்சிட்டு இருக்காங்களே அப்பா அம்மா மாதிரி, அவங்க வந்து அந்த லேடியை கூடாங்க, சாவியை போடு தீக்கணும் தர அந்த நகையெல்லாம் தூக்குவோம் அப்படி வந்து ஆட்டையை போடுறாங்க. அந்த நேரம் தான் இங்கே என்ன திருடனா அப்படின்னு வந்து அவ்வளோத்தையும் வந்து வீடியோ எடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ராஜாவுக்கு கால் பண்ணுறாங்க நம்ம நவீன். இந்த பாருங்க, நீங்கள் வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்பா அம்மா இவங்க எல்லாரும் வந்து கையுங்களவுமா அவ்வளோ நகையை வந்து திருடிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நவீன்? ஆமாம், நான் இருக்கிறதுனால நான் இருக்கிறது தெரியலை, நான் வந்து எல்லாம் வந்து பார்க்குறேன், வீடியோ எடுக்க எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே இரு, நான் அத்தையை கூட்டிகிட்டு இப்போ மாறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து அப்படியே வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியெல்லாம் அத்தை வீட்டில் ஒரு விஷயம் இரு இப்போ இருக்குது, இம்பார்ட் முக்கியமான ஒரு வேலை இருக்குது, நீங்கள் வாங்க வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரியை கூட்டிகிட்டு வந்து நகையை வந்து ஆட்டையை போடுற அந்த போலி கும்பலை வந்து அப்படியே கையும் களவுமா பிடிச்சிறாங்க. நம்ம ராஜா ராஜா என்ன சாமுண்டேஸ்வரி இந்த பாத்தியா இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்படி வந்து செய்திருக்காங்க ப்ராடு. அப்போவே வந்து நம்ம ராஜா சொல்கிறாங்க, அப்போவே ரூபாயை வந்து அத்தைக்கிட்ட அஞ்சு லட்சம் தாங்க, மாப்பிள்ளைக்கு செயின் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்ல நேரமே நான் கண்டு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டேன், இவங்க வந்து பெரிய பணக்காரங்க இல்லை, அதோட திருட்டு கும்பல், நீ உங்கள்கிட்ட இருந்து எப்படி வந்து நகையெல்லாம் ஆட்டையை போடணும் அப்படின்னு தான் புத்தி இருந்திருக்கு பார்த்தீங்களா, இப்போ வந்து களவாண்டுட்டு இருக்காங்க. ஆமாம், இவங்க வந்து களவாங்குது உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் ஒரு விஷயமா, தற்செயலாக தான் வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு வந்து சந்திரா வந்து தூண்டி விடுறாங்க. அக்கா நீ உன் டிரைவர் மாப்பிள்ளையே வந்து சொல்லாத, அவர் இங்கே திருடன் இருக்கானே, இவருக்கு எப்படி தெரிஞ்சு நம்ம போகிற வழியிலேருந்து திருப்பி இங்கே கூட்டிகிட்டு வந்தாரு அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து கேட்குற நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி வாயை மூடு, அதுவா சந்திரா முக்கியம், இப்போ இந்த மாப்பிள்ளை நீ வந்து ஒரு பிராடுத கும்பலை வந்து கெட்டி வச்சிருந்தா என்ன ஆகும், இப்படி வந்து களவு கோஷ்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து நம்ம ச சாமுண்டேஸ்வரி இனி இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அப்போ தான் இனி வந்து உன் மக கழுத்தில் வேற யாருக்கா தாலி கட்ட முடியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் இருக்காங்கங்க, முதல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து நிப்பாட்டுறாங்க. சந்திரா வந்து நினைக்கிறாங்க, நம்ம வயிற்றுல புளியை கரைச்சி ஊத்துன மாதிரி இப்போ ஆயிடுச்சே, இப்போ என்னடா பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்திரா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க.